ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கடகராசி ஆயில நட்சத்திரத்துக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே இந்த கண்டக சனியை தாண்டி வந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நிறைந்த சவால்களும் மிகப்பெரிய கடுமையான காலகட்டங்கள்ல இருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அஷ்டம சனியும் வந்திருக்கே, எனக்கு மிகப்பெரிய துன்பம் வருமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வரக்கூடிய சவால்களும் நிறைந்த நெருக்கடிகளும் நீங்க சமாளிச்சு வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல உன்னதமான நிலைக்கு வரப்போறீங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. எப்போதும் ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்னாலே ஒரு 4 வருஷம் பொறுத்திருந்த 5 வருடம் பொறுத்திருந்து தான் அந்த பட்டம் பதவி அப்படிங்கிறதே கிடைக்கும். அப்படிங்கும்போது இது பண்படுத்த தான் உங்களை சனி பகவான் வந்திருக்கிறாரே தவிர, நீங்க அவர் ஒரு நீதிமான், தர்மகாரகன், கர்மகாரகன் அப்படிங்கும் போது உங்களுக்கு நல்லது மட்டுமே அவர் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில சோதனைகளை கொடுத்த பிறகே சாதனை புரிய வைப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் 7ஆம் இடத்த கண்டக சனியிலேருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனியாக மகரத்திலிருந்து கும்பராசிக்கு வரும்போது பாக்கிய பஞ்சாங்கம் திருநள்ளாறு போன்ற திருத்தலங்கள்ல டிசம்பர் 20, 2023 ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை சரியாக 5:20 மணிக்கு சனி பெயர்ச்சியாக உள்ளார். இந்த கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் எப்படி நடக்கும், அதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், என்ன பரிகார வழிபாடுகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க குலதெய்வ வழிபாடு பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணலாம். உங்களோட ஜோதிடத்தில் இருக்கின்ற உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை வைத்து முடிவெடுக்க முடியும். அதனால உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் உங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவை பகிர்வதன் மூலம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு பயன்பெறும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லி, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதனால் என்னோட தொடர்ந்து நான் வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே இந்த கடகராசிக்காரங்க பொதுவாகவே வந்து ஒரு ராஜ கிரகம் அப்படின்னு சொல்றாங்க கடகராசி கடகலக்கணக்காரங்க. இந்த ஆயிலை நட்சத்திரத்துல பொதுவாகவே ஒரு விஷயம் இருக்கு. ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஒரு கெடுபடியான ஆள்களாக இருந்தாலும் மனசளவுல குழந்தைங்க மாதிரி. ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஹஸ்பண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. தன்னுடைய அன்பும் சரி அதிகாரமும் சரி ஒரு மாற்று பாலினத்தினருடன் கரெக்டா வச்சிருப்பாங்க அப்படின்னா அது ஆயிலை நட்சத்திரத்துக்காரங்க தான். இதனாலதான் மாமியார் வந்து ஆகாது அப்படின்னா பையனை தன்னுடைய கண்ட்ரோலில் வைக்கும் போது எந்த தாய்க்கும் பிடிக்காது. அப்படிங்கும் போது ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களை அந்த விஷயத்துல தான் ஒதுக்குவாங்களே தவிர இதனால மாமியாருக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உடல் அளவுலையோ அவங்களுக்கு கண்டங்களோ கொடுக்காது. அதை சார்ந்து வேற ஒரு விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க கணவன் மனைவி அப்படிங்கிறது தன்னோட கண்ட்ரோல்ல வைப்பாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். இதை தவறா புரிஞ்சுட்டு தான் ஆயில்ய நட்சத்திரத்துல மாமியாருக்கு ஆகாதுங்கிற விஷயம்லாம் வந்துச்சு. ஆனா கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தினர் மிக திறமையானவர்கள், கட்டுக்கோப்பா தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போறாங்க, நிர்வாக திறமை உடையவர்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்கள் புதன் திசை 17 வருஷம். என்னுடைய கால்குலேஷன் படி 10 வருடங்களை நான் கணக்குல எடுத்துக்கிறேன். கேது திசை ஒரு 7 வருஷம், சுக்கிர திசை ஒரு 20 வருஷம், மொத்தம் 37 வயசு வரைக்கும். என்னோட கால்குலேஷன் படி ஏன் 10 வருஷம் எடுத்துக்கிட்டேன்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்துல அது முன்ன பின்ன இருக்கும். அப்ராக்சிமேட்டா ஒரு 10 வயசு வரைக்கும் நான் கால்குலேஷன்ல எடுத்துக்கிறேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா 37 வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் இந்த கண்டக சனியும் அஷ்டம சனியும் வருகின்ற காலத்துல மிகப்பெரிய அவமானங்கள், வம்பு வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதுல குழந்தைங்களாக இருக்கிற பட்சத்துல நீங்க வந்து படிப்புல ஒரு சில மந்தத்தன்மையும் மறதியும் பிரச்சனையும் உங்களுக்கு இக்கட்டான தடங்களும் தடைகளும் கொடுத்து மிக சவாலான காலகட்டத்துல இப்ப இருக்கிறீங்க. ஒரு சில பேர் படிக்க முடியாம கஷ்டப்படுவீங்க. ஆனாலும் 200% உழைச்சிங்க அப்படின்னா 100% கொடுக்க சனி பகவான் காத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆனா இதை பார்த்து பயந்து கொள்ள வேண்டாம். ஆண்டவன் புண்ணியத்துல நீங்க எப்படியாவது நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். இந்த கேது சுக்கிர திசையை கடந்து வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெறுப்புணர்ச்சி, பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு நன்மையான இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க வருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில பேருக்கு திருமணம் போன்ற யோகங்கள் நடந்தாலும் இப்போது 2.5 வருட காலங்கள் ஒரு சில மன உளைச்சலும் மனஸ்தாபங்களும் மனவேதனைகளும் துக்கங்களும் துயரங்களையும் தாண்டி தான் நீங்க வந்திருப்பீங்க. ஆனா டிப்ரெஷன் ஆகக்கூடிய மோட் மட்டும் இப்போ கொஞ்சம் கம்மியாகும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மியாகும். ஆனாலும் மற்ற பிரச்சனைலாம் ஈட்டி போல எட்டாம் இடத்துல இருந்து வருது அப்படிங்கிற விஷயம் மட்டும் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். ஆனா ஏன் பயந்துக்கணும்? கடவுள் நம்மளுக்கு இருக்கும்போது அதை நினைத்து நம்பிக்கையோடு வழிபடும் போது நீங்கள் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. எங்கெங்க ஆண்டவன் இருக்கான், எங்க விஷயத்துல ஆண்டவனே இல்லை அப்படின்னு சொல்லி துயரங்களை அனுபவிச்சுட்டு நீங்க புலம்புற விஷயங்களும் எங்க காதுக்கு வரும். ஆனாலும் கண்டிப்பா நிவர்த்தி அடையக்கூடிய குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப மிக விசேஷமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது சூரிய திசை 37 வயசுல இருந்து 45 வயசு வரைக்கும். இந்த சூரிய திசை பொதுவாகவே பண்றீங்க அப்படின்னா நன்மை பண்ணாது அஷ்டம சனியில. ஏன்னா சூரியன் சனிக்கு ஆகாத ஒரு கிரகம். அந்த கிரகத்தின் 7 வயசுல இருந்து 43 வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தந்தை போக்குல தந்தை மகனுக்குள்ள விரிசல்கள் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும், அவமானங்கள் வரும். வீடு தேடி எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து நிறுத்திடுவாரு. இதனால சில சிக்கல்கள் வரக்கூடிய நிலைமை. அவமரியாதை, அவமானங்கள் எல்லாம் தாண்டி ஒரு சில வம்பு வழக்கு, அரசாங்க வழியில ஒரு சில பிரச்சனைகள், அரசு உத்தியோகமா இருந்தோம்னா அதுல நெருக்கடிகள், சவால்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும். இதனால தாக்கங்களும் அதிர்வலைகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான காலகட்டமாக இந்த சூரிய திசை இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சூரியனார் கோயிலுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது நீங்க நடத்தலாம். ஆனால் 6, 8, 12 மறையாம உங்க ஜாதகத்துல இருக்கணும் சூரியன். அதே மாதிரி கிரகணம் ஆகக்கூடாது, ராகு கேதுவோடு இணையக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் விதிவிலக்காக இருக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தான் இந்த சூரிய திசையிலேருந்து எப்படி விடுபடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது சந்திர திசை 43 வயசுல இருந்து 51. இதுல தாயார் வழியில செத்த ஒரு சில பிரச்சனை, பெண்கள் வழியில பிரச்சனை, பெண்களால அவமானம், மாற்றுப்பழத்தினால ஒரு சில பிரச்சனைகள், வம்பு வழக்கு கேஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். சந்திர திசையில வெளிநாடு செல்லும் போது ஒரு சில பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க. எப்படி சந்திர திசையில மகன் மகளுக்கோ இல்லாட்டி உங்க பேர பிள்ளைங்களுக்கோ ஒரு சில சிக்கல்கள் வரக்கூடிய நிலைமை இப்படிங்கிறதெல்லாம் சந்திர திசையில நடக்கும். அடுத்தது செவ்வாய் திசை 53 வயசுல இருந்து 60 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்களில் உடல்நிலையில பாதிப்பு ஏற்படும், கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி காயங்கள் படுறதுக்கோ அது உங்களோட ஜனன காலத்து வீரியத்தை பொறுத்தே இது வந்து பலன்கள் மாறுபடும். ஆனா செவ்வாய் திசையில முருகன் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் மறையாமல் இருக்கணும், உங்களோட ஜாதகத்துல சனி பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் விதிவிலக்கா இருக்கு. செவ்வாய் திசையில நீங்க நிறைந்த புகழ் அடையக்கூடிய விஷயங்கள், வீடு மனை யோகம் வாங்கணும் அப்படின்னா இந்த அஷ்டம சனி இல்லைன்னா பரவாயில்ல, இந்த 2.5 வருடம் அந்த கொடுமையான செவ்வாய் திசையில உங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும், வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இப்படியே போறக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கையாக உங்களை உணவு பழக்க வழக்கங்கள்ல மாற்றிக்கொள்வது, வெளி உணவை தவிர்க்கிறது, வெளி தூர பிரயாணங்களை தவிர்க்கிறது, வெளிநாடு செல்லும் போது ஒரு சில பேர்த்துக்கிட்ட தேவையில்லாத பேசுறது, பிரச்சனைகளை உருவாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது ராகு திசை 60 வயசுல இருந்து 78 வயசு வரைக்கும். இந்த திசை காலங்கள்ல எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக ராகு திசை ஒரு அசுப கிரக திசை. இந்த திசையில பெருசா நன்மை நடக்காது. இருந்தாலும் உங்களோட ராகு இருக்கும் இடம் வாங்கி ஆதிபத்தியம் காரகத்துவத்தை பொறுத்தே பலன்கள் அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறுபடும். இந்த ராகு திசையை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை பத்தின முழு விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். நீங்க போயிட்டு ராகு திசை என்ன பண்ணும், சனி திசை என்ன பண்ணும், குரு திசை என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்க் கொடுக்குறேன். இந்த ராகு திசை பொதுவாகவே ஒருத்தனை பெரிய ஹீரோவும் ஆக்கும், வில்லனாகவும் ஆக்கும். ரெண்டு விஷயமும் பண்ணும். ஹீரோவாக ஆக்கணும்னா நல்ல நிலைமையில அது இருந்துச்சுன்னா உங்களை ஹீரோவாக ஆக்கி விட்டுரும், ஒரு சினிமா செலிப்ரிட்டியாகவே ஆக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு லைம் லைட்டில் வருவீங்க. சில பேர் அந்த மீடியா துறைகள்ல மிகப்பெரிய வளர்ச்சியும் பிரம்மாண்ட விஷயங்களும் நடக்கணும்னா அந்த ராகு வந்து நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க சினிமா துறையில நல்லா ஜெயிச்சு வெற்றி பெறுவாங்க. சில பேருக்கு சில மாதிரியான ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிற அவமானங்கள் அப்படின்னு வருது அப்படின்னா இது வந்து வில்லனாகவும் இருக்கும். அதனால சில பிரச்சனைகள் வந்து மீண்டு வர்றதுக்கான காரண கர்த்தமாக ராகு திசை உங்களுக்கு அமையும். இந்த ராகு திசையில மிகப்பெரிய கொடுமை என்னன்னா வச்சு செய்யுங்கிறதெல்லாம் மாறி ராகு திசை நல்ல நிலைமையில இருந்தா ராஜாவாக்கி விட்டுரும், நான் கெட்டதா போனா கூஜா ஆக்கி விட்டுரும், ஒரு ஜீரோ மாதிரி ஹீரோ ஜீரோவா ஹீரோவாங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துடும். அந்த மாதிரி அனலைசஸ் பண்ணணும்னா உங்களை ஜனனகால ஜாதகத்தை எடுத்து ஜோதிட ஆலோசனைக்கு எனக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி ராகு பண்ணுவார் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இந்த ராகு திசை ஒரு சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் சில பேர்த்துக்கும், சில பேர்த்துக்கு ஒரு வறுமையும் நிலைமையும் மோசமான நிலைமையும் கொடுக்கக்கூடிய விஷயமாக ஒரு வேதனையான உண்மையான விஷயத்த நம்ம சொல்லணும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவன் புண்ணியத்துல நீங்க நல்லா கடந்து வர உங்க குலதெய்வ வழிபாடோ ஆஞ்சநேயர் வழிபாடோ அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கண்டிப்பா இந்த தசை காலங்கள்ல கொடுத்துரும். இந்த ராகு திசையில விதிவிலக்காக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ராகு திசை பொதுவாகவே பிரம்மாண்டத்தை கொடுக்கும்போது அனைத்து ஒரு உங்களை பேர் புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ஓங்கி நிற்கும். அதே மாதிரி உங்களை கொடி யாருமே அசைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு டேலண்டான பர்சனாக அப்போ தெரிவிங்க. ராகு திசை உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய திசையாக இருக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் ஒரு விஷயங்களையும் உங்களுக்கு நல்லதை பண்ணிடும். சில அவமானங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதுலேருந்து வீறு கொண்டு எந்திரிச்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு ஜாதகக்காரங்களாக நீங்கள் கண்டிப்பாக அதில் புகழ் பெறுவீங்க அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த ராகு திசை அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு இந்த 18 வருடங்கள் அப்படிங்கும் போது நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுக்கிறது மிகப்பெரிய நல்லதாக கொடுக்கும். அது எப்படி போகணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு நாங்கள் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியும். அடுத்தது குரு திசை 78 வயசுலேருந்து 94 வயசு வரைக்கும். அடுத்தது சனி திசை அதில் பாதி வரும். அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வரன் உங்கள் மகன் மகளுக்கு அமையும், நல்ல ஒரு மாற்றங்கள் அமையும், நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும், உங்கள் வீட்டில் சுபிட்சமான காரியங்கள் நடக்கும். குரு உங்கள் வீட்டுக்கு வரும்போது எப்படி ஒரு குடும்பத்தில் குதூகலம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது பேரம்பேத்தி இல்லைன்னா பேரம்பேத்தி இருக்கும். இப்போ புத்திரபாக்கியம் நல்லா இருக்கும், நிறைய செல்வங்க நிறைய பிரச்சனைகள் இருந்து விடுபடுவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருப்பாரு. மிகப்பெரிய வளர்ச்சியும் தோற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அதிகமாக கொடுத்து உங்களை முன்னேற்றி வழி நடத்தி செல்வாரு குரு. இந்த குரு 6, 8, 12 மறையாமலும் நீசம் பெறாமலும் வகரம் அடையாமலோ இல்லை குரு அஸ்தங்கம் அடையாமலும் இருப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்றா மாற்று கருத்துக்கு இல்லாமல்.
இப்படிப்பட்ட இந்த கடகராசி ஆயுள் நட்சத்திர பரிகார வழிபாடாக முத்து மாலையை அணிவிப்பது அப்படிங்கிறது ஒரு சூட்சும பரிகாரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களா அஸ்வினி நட்சத்திரத்துல எந்த ஒரு தொழிலோ விஷயங்களோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு பணம், புகழ், ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நிறையா வரும். இந்த நாளை நட்சத்திரத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கடவுள் ஆண்டவனோட புண்ணியத்தில் நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கடகராசி ஆயில நட்சத்திரத்துக்காரங்க அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.